ஆ மச்சான் மெதுவா மெதுவா, அஞ்சு முகத்தில் பறக்குது,
ஓ மச்சான். இல்லை மச்சான், அப்படி அடிச்சுதான் மச்சான் நிற்கும் நிற்கும் மச்சான்.
அடிச்சதானே நிற்கும்.
அது இங்கே இரு மச்சான், சும்மா இப்படியா அப்படியெல்லாம் மச்சான்.
அப்போ சும்மா அப்ப இல்லாத அப்ப இல்லாத
ஓ அப்போ பிடிக்கும் மச்சான், கட்டல நல்லா.
ஆ அப்படி அடிச்சுதான் கல்லில் பிடிக்கும்ண்ணே.
ஓ ஓ
அது சரி, நம்ம என்ன இடத்துக்கு வந்துருக்கோமா?
இது வந்து நீலாவணையா மச்சான்?
என்ன நீலாமணியா? பெரிய நீலாமணி.
பெரிய நீலாவணையா?
ரெண்டு நீலாவணை இருக்கு சரியா?
ஆ
பெரிய நீலாவணை இது சரியா? ஆ நல்லா வேலையை செய். என்ன முகத்தில் வரக்குவா
நேரம் மச்சான் அடிச்சா மச்சான் முகத்துல எல்லாம் பறக்கும் மச்சான்.
மச்சான்? இந்த மேசனுக்கு கலவல்ல மச்சான், டக்குன்னு போடுங்க மச்சான், அடிக்கிறத பாப்போம். கலவல்ல. ஆ கொட்டுங்க கொட்டுங்க, நல்லா கூட சிம்மன் தானே ஒட்டிக்கல். ஆ அடிச்சு காட்டுங்க மச்சான், நீங்கள் எப்படி அடிக்கிறேன்னு பாப்போம். அஞ்சையும் பேர் குழைச்சி குழைச்சி அடிக்கிற. ஆ ஆ ஆ வேற அடியை பாருங்க மச்சான், பெரிய படையப்பா அடி மாதிரி இருக்கு. சரி மச்சான், இதில் பாருங்க, இதான் சொல்கிறேன் நம்ம பெரிய நீலாமண சிவலிங்க கோயில் தெரிய மச்சான். அப்படியே நேருக்கு பாருங்க மச்சான், கடல். கடலுக்கு பக்கத்துலாம் இருக்கு மச்சான் கடற்கரை. என்னன்னு சொன்னா மச்சான், கோயில் நிர்வாக பாட்டி இந்த கவுடாவை மேல்மட்டமாக கட்டி முடிச்சு வைய. இப்போ அந்த வீடியோ பார்த்து கவுடா தேவைன்னு சொல்லி இப்போ ரெண்டு உறவுகள் வந்த மச்சான் மேல் வேலையெல்லாம் செய்திருக்கு பாருங்க. கோபிச்சமெல்லாம் அடிச்சிருக்கு, வளைச்சி பாருங்க மச்சான். அந்த பக்கம் பார்த்தா ரெண்டு பக்கம் சரியா வீமோடு மாதிரி கட்டி கொடுத்திக்கு. கட்டி என்ன கோபிச்சம் அடிச்சிருக்கு. இப்போ மேசன் கிட்டத்தட்ட எத்தனை நாள் வேலை முடியும்?
நாளைக்கே முடிக்கணும் மச்சான்.
நாளைக்கு முடிக்கணும்.
ஓ கொங்கிட்டு அடிக்கணும் எல்லாம், அத்தை கதவு போடணும், அங்கிட்ட பல சத்திரம் பூசணும், இதெல்லாம் பூசணும்.
நிலமெல்லாம் கொங்கிட்டு அடிக்கணும், கொழுப்பு அடிக்கணும், கதவு போடணும், எல்லாம் இதெல்லாம் பூசணும்,
ஓ உள்ளுக்கு சீமந்திரத்து வெள்ளை வைக்கணும், வெள்ளை வைக்கணும் மச்சான்.
வெள்ளை வைக்கணும், வெள்ளை வைக்கணும். நாளையோட முடியுமா?
நாளைக்கு முடிக்கணும் மச்சான்.
உண்மையாவ முடிக்கணும்.
இந்த சிவன் கோயிலால முடிக்கணும்.
ஆமாம் மச்சான், அந்த கல்லு கில்லெல்லாம் அடுக்கணும், தும்பு தும்பெல்லாம் அடுக்கணும், பூச்சியில் சட்டப்படி அடிக்கணும், மண் தெரியக்கூடாது.
ஓ ஓ அதுதான் மச்சான் நல்லா போட்டி செலவுக்கு.
சரியா மச்சான்? ஆ ஆ சரி சரி.
ஓ ஓ கோயில் வேலை துப்புரா செய்யணும் மச்சான் அதுக்கு.
ஜீமந்தை கூட போட்டு அடிங்க, கோயில் வேளான்னு. ஆ கூட போட்டு அடிங்க.
ஆ
அதே மாதிரி உறவுகள் இப்போ என்னென்னு சொன்னால் ரெண்டு உறவுகள் சேர்ந்து அந்த மாதிரி வேலை திட்டம் மட்டும் வந்திருக்கு. இந்த சிவலிங்க கோயிலுக்கு கொஞ்சம் டாய்லெட் தேவைப்படுது மச்சான். அது இப்போ வேறு சனங்களுக்கு கோயிலை ப மடங்கு வாராக்களுக்கு ஒரு டாய்லெட் ஒன்று தேவை. அது இன்னும் கிடைக்கல மச்சான். அதை உங்களால் முடிஞ்சால் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஆறாவது முன் வந்து இந்த டாய்லெட் வேலையை ஏற்பாடு பண்ணி தந்துடணும்னு சொன்னால் கொஞ்சம் கெத்தாக இருக்கும். என்ன ஏன்னா மச்சான் டாய்லெட் வேணும் தானே?
சும்மா அது அது மட்டும் குறையா இருக்கு மச்சான். இங்கே
ஆ அப்போ நீங்கள் எங்கே போன?
இப்படி கடல்ல போகணும் மச்சான்.
கடலில் போயிடாடா அப்புறம் கொண்டு.
அங்கே போகணும் மச்சான், டாய்லெட்டுக்கு இங்கே இல்லையே மச்சான்.
அது சரி, அப்போ அங்கே போகிறானே.
அங்கே போகணும் மச்சான்.
அப்படி ஒரு கஷ்டமாக இருக்கு. மேசம் வேலைகிறாக்களுக்கு இது டாய்லெட் போகிறதே கஷ்டம்.
ஓ
இப்போ என்ன மந்துன்னு சொன்னால் ஆ மடுவர் அம்பட்டம் அது நம்ம ஆம்பளை.
ஓ அவசரம் முடிக்கிற எங்க மச்சான் ஒரு மடுவான் பட்டுன்னு மச்சான். ஓ ஆ பொம்பளையில் போயலாம் மச்சான்.
இப்போ வார பொம்பளை எங்கே போகிற இந்த கோயிலுக்கு வாராக்களுக்கு எப்படியாவது டாய்லெட் வேணும் மச்சான்.
கட்டு இது அதான் முக்கியம் மச்சான் அது.
முதல்ல அதை செய்து தந்தால் பெரிய உதவியாக இருக்கும்.
ம்
அந்த கோயிலுக்குரிய சாமான்கள் ஒரு வீட்டில் வைக்கிறாங்க, வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த மாதிரி ஏற்பாடு ஒன்று பண்ணுற மச்சான். அதே மாதிரி நீங்கள் டொய்லெட்டுக்கு யாராவது முன் வந்தீங்கன்னு சொன்னால் அதை ஏற்பாடு பண்ணி கொடுக்கலாம். சரியா மச்சான்? இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மற்ற அந்த ரெண்டு உறவுகள உதவி செஞ்சிருக்கிறாங்க. முடிஞ்சோடனே பெயிண்ட்டு கீண்டு அடித்து சகல முடிஞ்சோடனே தான் அது ஆறு ஆறு எந்த ஊர் எந்த நாட்டுக்காராக்கலன்ட்டு அதில் சொல்லுவேன் நான். சரியா மச்சான்? பாரு.